கடந்த சில மாதங்கள் கோமா நிலையில் இருந்த கெட்கோ ஜான் காண்டியஸ் நேற்று டிசம்பர் 11ஆம் தேதி காலமானார். அவர் கெட்கோ குடியேற்ற நில போராட்டத்தில் 8 ஏக்கர் நிலத்திற்காக போராடிய ஒரே PSM உறுப்பினராவார் என அக்கட்சியைச் சேர்ந்த அருட்செல்வம் வெளியிட்ட செய்தி அறிக்கையில் அவ்வாறு கூறினார். அவர் தனது அப்பாவின் போராட்டத்தை தொடர்ந்தவர் என்றும் ஜோன் ஒரு சிறந்த தலைவராக வாழ்ந்து வந்துள்ளார். ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்தமையால் மலாய், ஆங்கிலம், தமிழ் ஆகிய அனைத்து மொழிகளிலும் நன்கு உரையாடி சிறந்த பேச்சாளராகவும் திகழ்ந்தார். பஹாவ் நெகிரி செம்பிலானில் உள்ள காட்கோ 8 ஏக்கர் நிலத்திற்காக போராடிய 140 மக்களின் குழுவிற்கு தலைவராக இருந்தவர் ஜோன். பலர் இந்த போராட்டத்திற்கு துரோகம் செய்துள்ளனர். காட்டிக் கொடுப்பவர்களாக மாறினர். அரசியல்வாதிகளின் சூழ்ச்சியால் இந்த போராட்டக் குழு இரண்டாக உடைந்தது. பெரும்பான்மையினர் 8 ஏக்கர் போராட்டத்தை கைவிட்டு மிக குறைவான நிலத்தை பெற்றுக்கொள்ள முடிவெடுத்தனர். இந்த போராட்டத்தை நகர்த்தி செல்ல ஜோன் பல இன்னல்களை சந்தித்துள்ளார். இனம், அரசியல் வேறுபாடு மற்றும் சந்தர்ப்பவாதம் போன்ற பலவாறாக மக்கள் பிரிக்கப்பட்டனர். பிளவுபட்ட மக்கள் எப்போதும் தோற்கடிக்கப்படலாம். அதுதான் இங்கேயும் நடந்தது. கெட்கோ மக்களுக்கு 8 ஏக்கர் நிலத்தை பெறுவதற்காகவே அவரின் வாழ்க்கையின் கடைசி 10 ஆண்டுகள் கழிந்தன. மேலும் ஜோன் ஒரு ஆசிரியராக மட்டும் இல்லாமல் விவசாயியாகவும் இருந்தார். அவர் குடியிருந்த வீடுதான் எங்களின் போராட்ட இயக்கத்தின் சந்திப்புக்கு முக்கிய தளமான விளங்கியது. டேக். ஜோன் ஒரு ஆசிரியராக மட்டும் இல்லாமல் விவசாயியாகவும் இருந்தார். அவர் குடியிருந்த வீடுதான் எங்களின் போராட்ட இயக்கத்தின் சந்திப்புக்கு முக்கிய தளமாக விளங்கியது. அவர் இருந்தவரை அவரை சுற்றி உள்ளவர்களும் ஒரு நம்பிக்கையாகவும் ஊக்கமளிப்பவராகவும் விளங்கினார். அவர் பணி ஓய்வு பெற்று தனது மீதமுள்ள வாழ்க்கையை போராட்டத்திற்கு அர்ப்பணிக்க தொடங்கிய காலத்தில் வாழ்வில் ஒரு இடி விழுந்தது. சோகம் அவரது வாழ்க்கையை தாக்கியது. பல மாதங்களாக படுத்த படுக்கையாக இருந்த அவருக்கு இன்று மரணம் ஒரு சிறந்த விடுதலையை அளித்திருக்கிறது. அவரது மனைவி பிலோமினா மற்றும் பிள்ளைகள் அனைவரும் அவருக்கு எப்போதும் ஒரு நம்பிக்கையாக இருந்தனர். அவரின் கடைசி மூச்சிருக்கும் வரை அவருக்கு ஆதரவாகவும் அவரை அன்பாகவும் கவனித்தனர். அவரது குடும்பத்தினருக்கும் கெட்கோ மக்களுக்கும் அவரது நெருங்கிய நண்பர்களுக்கும் எங்களின் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தகைய திறமையும் வசீகரமும் கொண்ட ஒரு சமூக தலைவரை காண்பது மிக அரிது. நெகிரி செம்பிலானில் உள்ள எனது நெருங்கிய PSM தோழர்களும் என்னைப் போலவே இந்த இழப்பை உணர்வார்கள் என தனது இரங்கல் செய்தியில் அவ்வாறு குறிப்பிட்ட அருட்செல்வம், ஜோன் என்றென்றும் நம் நினைவில் நிற்பார் என குறிப்பிட்டார். அவரின் தலைமைத்துவம், அவரது வீடு, நிலம், தோட்டம், மக்கள் அனைவரும் இந்த மாபெரும் மனிதருக்கு பிரியாவிடை செலுத்துவோம். ஓய்வெடுங்கள் காம்ராட் கெட்கோ ஜோன் என கூறி இறுதி அஞ்சலியை அவர் செலுத்தினார்.